வணக்கம் நேயர்களே, பேசும் நேரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதிலே மகிழ்ச்சி. இந்திய கடல்சார் பொருளாதார உச்சி மாநாடு மும்பையில் இந்த மாதம் 27ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரைக்கும் நடைபெறப் போகிறது, நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 85 நாடுகளுக்கு மேலாக நாடுகளிலிருந்து 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட பங்கேற்பாளர்கள் இருக்கிறார்கள், பிரதிநிதிகள் கலந்து கொள்கிறார்கள். 10 லட்சம் கோடிக்கு மேலாக ஒரு முதலீட்டை ஈட்டுவதற்குண்டான ஒரு மிகப்பெரிய மாநாடாக இந்த மாநாடு கருதப்படுகிறது. 27ஆம் தேதி அன்று மாண்புமிகு மத்திய அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் தொடங்கி வைத்து இன்று உலக பிரதிநிதிகளிடம் பாரத பிரதமர் அவர்கள் உரையாற்றியதும் நாம் பார்த்தோம். இதை மையமாக வைத்துதான் இன்றைய பேசும் நேரம் நிகழ்ச்சியில் நாம் பேசவிருக்கிறோம். ரூ. 10 லட்சம் கோடி முதலீடு, உலகை ஈர்க்கும் கடல்சார் பொருளாதாரம். என்னோட அரங்கில் திரு ஆய்வாளர் திரு பாலாஜி அவர்கள், வணக்கம். இணையத்தின் வாயிலாக ஆடிட்டர் சுப்பிரமணியம் அவர்கள், உங்களை நிகழ்ச்சி வரவேற்கிறேன். சுப்பிரமணியம் வணக்கம் சார். சுப்பிரமணியம் சார். சுப்பிரமணியம் சார் வணக்கம். நான் உங்ககிட்ட நான் துவங்குறேன். நான் பொருளாதாரம் தொடர்பான ஒரு விஷயம் கேட்டால் முதல்ல உங்ககிட்ட தான் நான் பேசுறேன். நான் அதை இது வந்து ஒரு பெரிய சம்மிட் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்நேஷனல் லெவலில் உலக கடல்சார் உச்சி மாநாடு 2025 பாம்பேல பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லெவல்ல நடக்கிறாங்க. ஒரு 5 நாளுங்கிறது உலகத்துல மோர் தென் 85 கண்ட்ரிஸ் வந்து வராங்க. இந்தியாவை சேர்த்து ஒரு 1 lakh ரெப்ரஸன்டேட்டிவ்ஸ், நிறைய ஸ்டேக் ஹோல்டர்ஸ் எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்றதுனால இது எந்த அளவு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு பாக்குறீங்க? என்ன வகையான இந்த மாற்றங்களை கடல்சார் வணிகத்தில் உண்டாக்குன்னு நீங்க பாக்குறீங்க சார் இதை?
ஏன்னா நமக்கு கடல்சார் வாணிகம் நமக்கு எவ்வளவு முக்கியம் அப்படின்னு நீங்க பார்க்கும்போது அந்த காலத்திலேயே வந்து நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருப்பாங்க, திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு. ஏன் திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடுன்னு சொல்லிட்டு பாரத மண்ணில் சொல்லணும் அப்படின்னா, உங்களுக்கு தெரியும், நம்ம வந்து ஒரு தீபகற்பம், ஒரு 3 சைட்லயும் பாத்தீங்கன்னா மூன்று திசைகளிலும் கடலால் சூழப்பட்டவர்கள். நார்த்ல மட்டும்தான் நமக்கு வந்து கடல் இது தரைப்பரப்புல வந்து இமாலயாஸ் அங்க இருக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம வாணிபத்தை பெருக்க வேண்டும் என்றால் கடல்சார் வாணிகத்தை நீங்க பெருக்கினாதான் வந்து உங்களால வந்து எல்லைகளை விரிவுபடுத்த முடியும். மக்களுக்கு இந்த இப்ப இருக்கிற விக்ஷித் பாரத்தை நோக்கி போகணும் அப்படின்னா இந்த மேரிடைம் பாலிசியை நீங்க கொண்டு வந்தாதான் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க வந்து நம்ம ஃபாஸ்டா கொண்டு வரோம், எவ்வளவுக்கு எவ்வளவு மக்களுக்கு இலகுவாக கொண்டு வருகிறோம் அப்படின்றத பொறுத்து தான் நம்மளோட குரோத்தே இருக்க முடியும். இதுல என்ன சொல்றாங்கன்னா, one of the first agenda இதுல விஷன் அப்படின்னு சொல்றீங்க, விக்ஷித் பாரத் 2047 நம்ம இருக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா 10,000 million metric tons per annum வந்து இந்த இங்க இந்தியால உள்ள அனைத்து துறைமுகங்களும் ஹேண்டில் பண்ண வேண்டிய வால்யூம், அந்த அளவுக்கு நம்ம வந்து வால்யூம் ஹேண்டில் பண்ணாதான் நம்ம விக்ஷித் பாரத்தை நோக்கி போக முடியும், மிகப்பெரிய வல்லரசாக மாற முடியும். 10,000 million metric tons per annum. நம்ம தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா நமக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, நம்ம தமிழகத்துல வந்து 2047க்குள்ள கிட்டத்தட்ட ஒரு அதுல ஒரு 8% வந்து கிட்டத்தட்ட 800 million metric tons per annum வந்து நம்ம ஹேண்டில் பண்ணுவதற்கான துறைமுகங்களை நம்ம தயாராக வைத்துக் கொண்டிருக்க வேண்டும். தமிழகத்துல நிறைய துறைமுகங்கள் இருக்கு, நமக்கு யாருக்கும் அவ்வளவு தெரியல. ஆக்சுவலா நான் இந்த சம்மிட்காக போகும்போது அந்த இதெல்லாம் டேட்டா எல்லாம் பார்க்கும்போது மிகப்பெரிய 3 துறைமுகங்கள், ஒன்னு வந்து சென்னையிலேயே 2 துறைமுகங்கள் இருக்கு, எண்ணூர் ஒண்ணு நம்மளோட சென்னை துறைமுகம்னு சொல்ல ஆதி காலத்துல இருக்கிற சென்னை துறைமுகம், அப்புறம் தூத்துக்குடியில விஓசி துறைமுகம். அது தாண்டி பாத்தீங்கன்னா ஒரு 17 சின்ன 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 துறைமுகங்கள் இருக்கு. சோ இதன் மூலமாக என்ன சொல்றாங்கன்னா, இப்ப இந்தியாவிற்கோ இல்ல தமிழகத்திற்கோ ஏன் வாணிபம் வருகிறது, வெளிநாடுகளில் முதலீடுகள் வருகிறது அப்படின்னா, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டமைப்புகள், அதாவது அவர்கள் பொருள்களை வந்து மேனுஃபேக்சர் பண்ணுவதற்குண்டான மூலதனங்களையோ இல்ல மூலப்பொருட்களையோ கொண்டு வருவதற்கும், அங்க உற்பத்தி பண்ணதுக்கு அப்புறம் நீங்க வந்து இங்க இருந்து ஏற்றுமதி பண்ணணும் இல்லையா, அதற்கு வந்து கப்பல் போக்குவரத்து, கடல்சார் வாணிகம் மிக மிக முக்கியமானது. ஏன் அப்படின்னா நீங்க வந்து உங்க பொருட்களை வந்து ஏற்றுமதியோ இறக்குமதியோ ஆகாய மார்க்கம் மூலமாக பண்ண முடியாது, ஒரு அவசரத்துக்கு பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 12 அல்லது 13 மடங்கு நீங்க வந்து ஒரு பொருளை வந்து கப்பல் மூலமாக வெளிநாட்டுக்கு அனுப்புறதுக்கும் ஆகாயம் மூலமாக எடுத்துக்கொண்டு செல்வதற்கும் 12 அல்லது 13% வந்து விலை ஜாஸ்தியா கொடுக்கணும். அதாவது இந்த வண்டி சத்தம் சொல்லுவாங்க பாத்தீங்களா, ஃபிரைட் சார்ஜ் ஜாஸ்தியா கொடுக்கணும். ஸோ நேச்சுரலி பாத்தீங்கன்னா நம்ம அட்வான்டேஜஸ் நமக்கு. ஸோ அதுதான் வந்து இந்த இதுல சம்மிட்ல வந்து எடுத்து சொல்றாங்க. இந்தியா என்பது வளர்ந்து வருகின்ற ஒரு பெரிய நாடாக வளர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு 4வது பொருளாதாரமாக இருக்கிறது. 2047 விக்ஷித் பாரத்தை நோக்கி போகும்போது அனைத்து வெளிநாடுகளிலும் மேக் இன் இந்தியா திட்டத்தின் மூலமாக இங்க வந்து மேனுஃபேக்சரிங் செட்டப் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா இங்க ஸ்கில்டு லேபர் இருக்கிறாங்க, கட்டமைப்புகள் இருக்கிறது. இன்னொன்னு, உள்நாட்டுக்குள்ள நீங்க கடல் மூலமாக இல்ல நீர்த்தடங்கள் மூலமாக பொருட்களை எடுத்துக்கொண்டு செல்வதற்கு சாகர்மாலா திட்டங்கள் மூலமாகவும் நீங்க வந்து பொருட்களை எடுத்துக்கொள்ள போகும்போது சேஃபா போகும். ஒண்ணு வந்து கடல்சார் வாணிகத்துல போகும்போது என்னன்னா உங்களுக்கு பொல்யூஷன் வந்து கம்பேரிட் டு ரோட் டிரான்ஸ்போர்ட் கம்மியாக இருக்கும். நீங்க வந்து இவ்வளவு பெட்ரோல் டீசல்களை வந்து கரியாக்கி உங்க மாசுபடுத்தி கொண்டு போகாம கடல்ல போகும்போது பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து பொல்யூஷன் உங்களுக்கு கம்மியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு 4-5 காரணிகளை சுற்றி வடிவமைத்து தான் இந்த சம்மிட் இருக்கிறதா நான் பாக்குறேன்.
ஓகே சார், இது உங்களை முதல் கட்ட கருத்தா எடுத்துக்கிறேன். நான் தொடர்ந்து பேசலாம் திரு பாலாஜி சார். ஏன்னா இந்த சம்மிட் வந்து ரொம்ப உலக அளவில் பார்க்கப்படுகின்றது. 1 லட்சம் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் வந்து வராங்கன்னு பார்க்குறோம். மோர் தென் ஒரு 500 அரங்குகள் போடப்பட்டிருக்கு உங்களுக்கு. அவங்களோட ஸ்டால்ஸை போட்டு அவங்களோட ப்ராடக்டையும் சர்வீசஸ் என்ன வகையான எக்ஸிபிட் பண்ண முடியுங்கிறதுக்கு உண்டான ஸ்பேஸை கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஒரு ஹை லெவலில் நம்ம உள்துறை அமைச்சரும் சரி, பாரத பிரதமர் கலந்துக்கிறப்ப உலக அளவில் ஒரு பார்வையை பொறுத்த ஒரு 85 கண்ட்ரிஸை வந்து கோஆர்டினேட் பண்றங்கிறது one of the biggest event in the world as far as maritime is கன்சர்ன்ங்கிறது நீங்க பாக்குறோம். நம்ம நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்தியாவுக்கு எந்த வகையில் இருந்து உதவும் பாக்குறீங்க? இந்த 10 லட்சம் கோடி முதலீடு நம்ம 2047க்குள்ள வருவதற்கு உண்டான அந்த பேஸ் ஒர்க்கை கிரியேட் பண்றதுக்காக பாக்குறாங்க. அது எந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல்லா போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு? இந்தியா எந்த அளவுக்கு அது முன்னெடுக்குதுன்னு பாக்குறீங்க சார் நீங்க?
இந்தியா வந்து பிரதமர் அவர்கள் தனது உரையில் கூறியபடி இந்தியா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மேரிடைம் பவராக மாறுவதற்கு மேரிடைம் ட்ரேட், கடல் சார்ந்த வாணிபம் மிகப்பெரிய ஒரு ஊன்றுகோலாக இருக்கும். ஆனால் கடல் சார்ந்த வாணிபம் என்பது பார்த்தீங்கன்னாக்கா பண்டைய காலத்திலிருந்தே இந்தியாவில் இருந்தது. ஆனால் பல காரணங்களுக்காக அதற்கு பல தரப்பட்ட தடைகள் இருந்தது. அதனால்தான் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நாட்டில் ஏகாதிபத்தியம் வருவதற்கான மிகப்பெரிய காரணமே வந்து கடல் சார்ந்த வாணிபம் தான்.
அதுலதான் வந்தாங்க அவங்க. உள்ள வந்ததே அப்படிதானே வந்தாங்க முதல்ல உள்ள.
ஏன்னா ஆனா அந்த கடல் சார்ந்த வாணிபம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா அது கடல் சார்ந்த வாணிபம் எப்படி வந்து ஏகாதிபத்தியமாக மாறியது, அதுவே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இது. இப்போதைக்கு பிரதமர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியா வந்து பாத்தீங்கன்னா மேரிடைம், அதாவது மேரிடைம் ட்ரேடுங்கிறது, மேரிடைம் வாணிபம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாக இந்தியா எடுத்துக்கொண்டிருக்கு. அதற்கான நடவடிக்கைகள் பாத்தீங்கன்னா 2014 இந்த அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறம் சாகர்மாலா, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ப்ராஜெக்ட் மோசம், இது ரெண்டுமே பாத்தீங்கன்னாக்கா நமது அண்டை நாடுகள் ஸ்பெஷலி அட்டோல்ஸ் அண்ட் தீபகற்ப சில குட்டி தீவுகள் இருக்கும் நாடுகளான மால்தீவ், ஸ்ரீலங்கா, இதுக்கு மூலமா முதல்ல கனெக்டிவிட்டி ட்ரேட் இன்க்ரீஸ் பண்ணிட்டு அதற்கு பிறகு அதற்கு மிகப்பெரிய லெவலில் இண்டோ பசிபிக்ல எப்படி அவங்க ட்ரேடை கொண்டு வரணும் அப்படிங்கிறதா நமது பிரதமரின் நோக்கமாக இருக்குது, இந்தியாவின் நோக்கமாக இருக்குது.
ரைட். நோக்கமா இருக்கு.
அந்த பாதையில் தான் நம்ம சென்று இருக்கிறோம்.
ம். இல்ல, இப்ப இந்த 2000 நீங்க சொன்ன மாதிரி சாகர்மாலா திட்டத்தை கொண்டு வந்தாங்க. இது இப்ப என்ன வகையான உட்கட்டமைப்புகளை மேம்படுத்தணும்னு ஒண்ணு இருக்கு. நீங்க வந்து இப்ப எத்தனை கப்பல் உள்ள வரலாம், எத்தனை கப்பல் வெளியே போலாங்கிறதுக்கு உண்டான விஷயங்கள், எந்தெந்த நாடுகள் நம்மளோட சேர்ந்து நம்மளோட போட்டை யூஸ் பண்ணலாங்கிறதுக்கு உண்டான அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து நம்ம திரு சுப்பிரமணியம் சார் சொன்ன மாதிரி இவ்வளவு மெட்ரிக் டன்ஸை ஹேண்டில் பண்றதுக்கு உண்டான கெப்பாசிட்டியை நம்ம பில்ட் பண்ணிருக்கோமா? இன்னும் அது எப்படி கெப்பாசிட்டி பண்ணணும்?
இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய ஜியாகிரபிக்கல பூலோகத்தை பார்த்தா இந்தியா வந்து ஒரு தீபகற்ப நாடு, பெனின்சுலார் கண்ட்ரி.
ம் ம்
பெனின்சுலார் கண்ட்ரியில எப்பவுமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மேரிடைம் டெவலப்மெண்ட்டுங்கிறது எப்பவுமே மிகப்பெரிய ஒரு தடையாக இருக்கும்.
ம்
ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிரேட் பிரிட்டன் வந்து மிகப்பெரிய ஒரு மேரிடைம் ட்ரேட் பவராக இருக்குது. ஆனால் கிரேட் பிரிட்டன்ல பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து ஒரு சின்ன நாடு, எப்படி அவங்களால டெவலப் பண்ண முடிஞ்சது அப்படின்னு கேட்டால் அவங்க ஆர்கானிக் பவர்.
ம் ம்
இந்தியா வந்து ஒரு ஆர்கானிக் மேரிடைம் பவர் கிடையாது.
ம்
ஸோ அதனால ஆர்கானிக் மேரிடைம் பவரும் ஆர்கானிக் ட்ரேடை எப்படி டெவலப் பண்ணுங்கிறதுக்கு கவர்மெண்டோட இனிஷியேட்டிவ் அதிகமாக தேவை. Not only central government but அந்த ஸ்டேட் கவர்மெண்ட். அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பல மாநிலங்களில் பலதரப்பட்ட பிரச்சனைகள் உள்ளது.
ம்
அந்த பிரச்சனைகளை தாண்டி மத்திய அரசாங்கம் மினிஸ்ட்ரி ஆஃப் ஷிப்பிங் எப்படி அதை கொண்டு வராங்க அப்படிங்கிறதா மிகப்பெரிய ஒரு அதுல தான் மினிஸ்ட்ரி ஆஃப் சாகர்மாலா அண்ட் இது ப்ராஜெக்ட் மோசம், இது ரெண்டுமே அதோட இனிஷியேட்டிவ் தான். அந்த இனிஷியேட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேல் அளவில் டெவலப் ஆகிட்டே இருக்கு. பட் ஆனால் சில தடைகள் வந்து நடுவில் கொரோனா வந்தது, அது வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்டோட இனிஷியேட்டிவ் அதிகமாக ஏற்படுத்த முடியாது.
ம்
சரி, மேரிடைம் பவர் டெவலப் ஆகுதுங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா over period of time develop ஆகும், இமீடியட்டாக டெவலப் பண்ண முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஒரு ரோடை 4 லைன் ரோடு பண்ணுறதுங்கிறது மிகப்பெரிய ஈஸி. ஆனால் மேரிடைம் ட்ரேட் அண்ட் டெவலப் பண்ணுறது மிகப்பெரிய கஷ்டம். அதில் இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு நாடு மேரிடைம் ஆகிறதுக்கு மிகப்பெரிய ஒரு காரணமே அந்த நாடு ஒரு கான்டினென்டல் பவராக இருக்கணும், இன்டர்னல் மேனுஃபேக்சரிங் சிஸ்டம் இருக்கும். இன்டர்னல் மேனுஃபேக்சரிங் சிஸ்டத்துக்கு தேவையான டெக்னாலஜி நமக்கு வேணும்.
ம்.
அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா it is grossly related to the maritime trade.
Okay.
இதை வந்து சரியா செயல்படுத்துகிற நாடுகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் அவங்க மேரிடைம் ஸ்ட்ராட்டஜி அவங்க டெவலப் பண்றாங்க. ஆனால் இந்தியாவுக்கு இருக்கிற பொட்டன்ஷியல் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்தியாவுக்கு பொட்டன்ஷியல் இருக்கு.
இருக்கு.
Not only India, Tamil Nadu பார்க்கும்போது தமிழ்நாட்டில் பல நேச்சுரல் போர்ட்ஸ் இருக்கு.
ம்.
பார்த்தீங்கன்னாக்கா நாகப்பட்டினம், தூத்துக்குடி, சென்னை வந்து நேச்சுரல் போர்ட். ஆனாலும் அதை வந்து டெவலப் பண்ண முடியும். ஆனால் அதை ஏன் அவங்க வந்து இன்னும் நிறைய இனிஷியேட்டிவ் எடுத்து அதை வந்து ஒரு நேச்சுரல் போர்ட்டா, ஒரு சீஃபேரிங் போர்ட்டா, அதை ட்ரேடை எப்படி டெவலப் பண்ணணும், அதுக்கு தகுந்தபடியான லா அண்ட் ஆர்டர் நம்ம கிட்ட இருக்கா, அதெல்லாம் வந்து ஒரு மேஜர் ஒரு இஷ்யூவாஸ் இருக்கும். அதெல்லாம் எப்படி செயல்படுத்தணும். அது மட்டும் இல்லை, port manufacturing, ship மேனுஃபேக்சரிங்கிறதுக்கு தேவையான டெக்னாலஜி நம்ம கிட்ட இருக்கா, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து கவர்மெண்ட் வந்து அஸ் அ பாலிசி லெவலில் அவங்க சீரியஸாக எடுத்து செய்யறது.
ம். right.
அதோட இனிஷியேட்டிவ் தான் பார்த்தீங்கன்னாக்கா project Mausam and project Sagar, Sagarmala project.
Sagarmala தான். ஓகே, நம்ம தொடர்ந்து பேசலாம் சார். சார் சுப்பிரமணியம் சார், இன்னொரு முக்கியமான விஷயம், இன்னைக்கு தமிழ்நாட்டில இருந்து கூட திரு ஏவா வேலு அவர்களும் நம்ம டிஆர்பி ராஜா அவர்களும் அந்த மாநாட்டில் கலந்துருக்காங்க. குறிப்பா நம்ம வந்து ராமேஸ்வரத்துல இருந்து நாகப்பட்டினம் வரைக்கும் வந்து சரக்கு கப்பல்ல இருந்து பயணிகள் கப்பல் வரை விடணுங்கிற விஷயம் சொல்றாங்க. அந்த நீர்வழி தடங்கள் மூலமாக பயணிகள் மற்றும் சரக்கு கப்பல்களை விடணுங்கிற அந்த கோரிக்கைகள் தொடர்ச்சியா இருந்தால் கூட, திரு பாலாஜி அவர்கள் சொல்ற மாதிரி நம்மளுடைய இந்த உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கு உண்டான சேலஞ்சஸ் நம்ம முன்னாடி என்ன இருக்கிறது பார்க்கணும். நம்ம நீங்க சொன்ன மாதிரி விக்சித் பாரத் 2047 போறா, அது அவர் சொன்ன மாதிரி இனிஷியல் ஒரே நாள்ல பண்ண முடியாது. எத்தனை ஆண்டுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா ஓவர் பீரியட் ஆஃப் டைம் பண்றதுக்கு உண்டான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோ அதற்கு உண்டான டெக்னாலஜியான விஷயங்களும் நம்மகிட்ட இருக்குதா? அதை எப்படி கட்டமைக்கணும் இல்ல சீரமைக்கணும் நீங்க பாக்குறீங்க சார்?
இல்ல, கடல் சார்ந்த டூரிசம் வந்து நம்ம இன்னும் டெவலப் ஆக ஆரம்பிக்கல. ஏன்னா நம்ம வந்து கடல் சார்பு வாணிகத்துல வந்து முன்னெடுத்து போனதுக்கு அப்புறம் அதன் மூலமாக உங்களுக்கு வழித்தடங்கள், நீர்த்தடங்கள் ஏற்பட்ட பிறகு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னைக்கே சொல்லியிருக்காங்க, அந்த அந்த ஸ்டேட்மெண்ட் எல்லாம் கூட என்ன சொல்றாங்கன்னா, ராமேஸ்வரம், கன்னியாகுமரி, மகாபலிபுரம் இதெல்லாம் பாத்தீங்கன்னா நீர்வழி தடங்கள் மூலமாக டூரிஸ்டை நீங்க அட்ராக்ட் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
ம். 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 ம்.
எஸ்பெஷலி ராமேஸ்வரம், ஸ்ரீலங்கால இருந்து வந்து நீங்க ஸ்ரீலங்கா டு ராமேஸ்வரம் வந்து நீங்க வந்து ஃபெரி போட் விடலாம், அதை டூரிஸ்ட் அட்ராக்ஷனா வந்து மாத்தலாம்.
ம்.
அதே மாதிரி மகாபலிபுரத்துல
இல்ல, இது முன்னாடி பாண்டிச்சேரி சென்னை கூட பேசிட்டு இருந்தாங்க. இது முன்னாடி கூட அந்த பாண்டிச்சேரி சென்னை கூட பேசிட்டாங்க.
பாண்டிச்சேரி சென்னை கூட பேசிட்டு இருந்தாங்க.
ம்.
ஆமா.
ம்.
சோ ஆனா இதுல வந்து நீங்க எந்த அளவுக்கு வந்து மக்கள் இதை உபயோகப்படுத்துவாங்க, அந்த நீர்வழி தடங்களை இருக்கிற நமக்குள்ளான டிஸ்அட்வான்டேஜஸ் என்னெல்லாம் இருக்குது. ஸோ நீங்க வந்து அந்த இதெல்லாம் அந்த மண் தட்டுகள்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்க, அதெல்லாத்தையும் நீங்க கலைந்து எடுத்து விட்டு அதுக்குண்டான வழியை வந்து எந்த அளவுக்கு ஒரு பெரிய ஷிப்பு போகலாமா, இல்லைன்னா ஒரு ஃபெரி போட் போறதா, அதுக்குண்டான ஒரு பிளானிங் ஸ்டேஜஸ்லாம் இருக்கும்.
ம்.
ஸோ அது வந்து இரண்டாம் கட்டமாக தான் எனக்கு தெரிஞ்சு வந்து எந்த அரசாங்கம், அது மத்திய அரசாங்கமும் சரி மாநில அரசாங்கம் சரி, இரண்டு பேரும் இரண்டாவது கட்டமாக தான் பார்ப்பாங்களே தவிர முதல் கட்டமாக வணிகம், மாநிலங்களுக்கு இடையான வணிகமாக இருக்கட்டும், இல்ல நாடுகளுக்கு வணிகமாக இருக்கட்டும், அதற்கு வந்து என்னென்ன நம்ம இன்னைக்கு பண்ணணும்.
ம். ம். ம்.
நான் சொன்ன மாதிரி இந்த 10,000 million metric tons per annum வந்து அந்த கெப்பாசிட்டியை பில்ட் பண்றதுக்கு தமிழகத்துல நான் சொன்ன அந்த 800 million metric tons per annum வந்து தமிழகத்தோட ரோட் மேப்ல இருக்கு இன்னைக்கு.
ம்
ஏன்னா தமிழகம் வந்து நிறைய ஒரு மிகப்பெரிய பலனை அடைந்தது நான் சொல்வேன் நான் அது கடல்சார் வாணிகத்துல.
ம் ம் சரி.
ஏன்னா அது கண் கூட நான் பார்த்தவன். என்னோட ரியல் டைம் எக்ஸாம்பிள், நான் ஒர்க் பண்ணின ஒரு கம்பெனில ஒரு 2000 ஆண்டு அந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா, நாங்க வந்து சென்னையில இருந்து துபாய்க்கு ஒரு ஏற்றுமதி பண்றதுக்காக ஒரு ட்ரக்கை கொண்டு வந்தோம். இது கடல் மூலமாக.
ம் ம்
அப்போ வந்து ஒரு அசாதாரண சூழ்நிலை, புயல் வந்தது. ஸோ சென்னை போர்ட்டை மூடிட்டாங்க. நீங்க அதுக்காக நான் வந்து பிளைட்ல ஏத்தி அனுப்ப முடியுமா? அந்த ஒரு பெரிய கண்டெய்னரை அமிச்சா வந்து நம்ம தாங்க தாங்காது இல்லைங்களா?
ம்
அப்ப என்ன பண்ணினோம்னா உடனே அந்த கண்டெய்னரை வந்து தரை வழி மூலமாக கொச்சினுக்கு அமிச்சு, கொச்சின்ல இருந்து துபாய்க்கு அமிச்சோம்.
ஓகே.
இது எப்படி சாத்தியம் என்னன்னா, நம்ம இந்த மூன்று பக்கமாக நம்ம வந்து நீரால் சூழப்பட்டிருந்தாலும், சில பேர் சொல்லுவாங்க மூணு பக்கம் நீர்ல இருந்து நமக்கு எங்கெங்க இது இருக்கு, அது ஒரு சவால் தானே அப்படின்னாங்க. சவாலை வந்து ஒரு சாதனையாக மாற்றி இதன் மூலமாக சென்னையிலேருந்து எண்ணூருக்கு வரதுக்கு பதிலாக, சென்னையிலேருந்து வந்து நம்ம பீச்சில் உள்ள அந்த துறைமுகத்துக்கு போறதுக்கு பதிலாக கொச்சினுக்கு தரை வழியாக போய் அங்க வந்து கடல் வழியாக துபாய்க்கு அந்த சரக்கு சென்றடைந்தது. இது பாருங்க, இது வந்து எவ்வளவு பெரிய ஒரு லாபகரமான ஒரு திட்டம் நம்மள்ட்ட ஃபெசிலிட்டி இருக்கு பாருங்க.
ஒரு ஃபெசிலிட்டி அது, உண்மைதான். ம்
இன்னொன்னு, இப்ப ஹுண்டாய் கார் நிறுவனம் வந்தது இல்லையா, ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்துட்டாங்க. அவங்க 37 லட்சம் கார்கள் வந்து இங்கேருந்து 150 நாடுகளுக்கு மேல எக்ஸ்போர்ட் பண்ணிருக்காங்க.
ம் ம்
150 நாடுகளுக்கு மேல அங்க ரீச் பண்ண முடிஞ்சது அப்படின்னா இந்த கடல்சார் வாணிகம்.
அதில் முழுக்க முழுக்க கடல்சார் கடல் மூலமா தான் போயிருக்குது.
கடல், ஆமா சரி சார், காரை பிளைட்ல ஏத்த முடியாது இல்லைங்களா?
முடியாது.
காரை பிளைட் கார் இல்ல ஏத்தினாலும் யார் விலை கொடுத்து வாங்குவாங்க?
ம்.
காரை பிளைட்ல ஏத்த முடியாது.
இல்ல இல்ல, பிரைஸ் ரொம்ப, நீங்க சொன்ன லாஜிஸ்டிக் பிரைஸ் ரொம்ப ஜாஸ்தியா இருக்காது.
ஆனா
ம்
12 மடங்கு உயர்ந்தது. அதாவது சீ பிளைட்ல சீல வந்து நம்ம போறதுக்கு ஒரு 100 ரூபாய் செலவு பண்றோம் அப்படின்னா, ஆகாய மார்க்கம் மூலமாக போறதுக்கு 1200 ரூபாய் செலவு பண்றோம்.
ம் ம்
நம்ம வந்து இங்க வந்து மிடில் கிளாஸ் கார்ஸ் தான் மேனுஃபேக்சர் பண்றோம். ஹை எண்ட் கார்லாம் பாத்தீங்கன்னா மேலை நாட்டுகளை மேனுஃபேக்சர் பண்றாங்க. இங்க நம்ம பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸ் மேனுஃபேக்சர் பண்றது மிடில் இன்கம் குரூப் யாரெல்லாம் யூஸ் பண்றாங்களா, அண்டை நாடுகள் இருக்கிற மிடில் இன்கம் குரூப்பும் இங்க உள்ள கார்களை வந்து தரமாக நம்ம மேனுஃபேக்சர் பண்றதுனால கடல்சார் வாணிகம் மூலமாக அவனுக்கு வந்து ஃபிரைட் காஸ்ட் கம்மியா இருக்கிறதுனால, சார் ஒரு கம்பெனி வந்து இங்க ஒரு மேனுஃபேக்சரிங் செட்டப் போடுறாங்க அப்படின்னா அதற்குண்டான வயபிலிட்டி பார்ப்பாங்க. இங்க வந்து எவ்வளோ எந்தெந்த காஸ்ட்லாம் கம்மியா இருக்கும், இங்கே நம்ம சரக்கை வந்து கார்களை வந்து ஏற்றுமதி எடுத்துக்கொண்டு போனால் நமக்கு ஃப்ரைட் காஸ்ட் எவ்வளவு ஆகும், இந்த தரவுகளை எல்லாம் அனலைஸ் பண்ணிட்டு தான் எடுப்பாங்க.
ம்
ஸோ அந்த விதத்துல பாத்தீங்கன்னா கடல்சார் வாணிகம் என்பது மிக முக்கியமான இதா இருக்கு நமக்கு. அதை ஒட்டி தான் பாத்தீங்கன்னா நிறைய கம்பெனிகள், அது ரெனோ நிசானாக இருக்கட்டும், Saint Gobain glass manufacturing facility இங்க வந்திருக்கிறாங்க. தூத்துக்குடியில இப்ப எனக்கு தெரிஞ்ச ஒரு 2 மாதங்களுக்கு முன்னாடி பிரதம மந்திரி ஐயா கூட போயிட்டு தூத்துக்குடி துறைமுகத்துல ஒரு தனி இதை வந்து 5000 கோடி ரூபாய் முதலீட்டுல வந்து திறந்து வச்சுட்டு வந்தார். ஸோ கடல்சார் வாணிகம் என்பது இந்த நம்மளோட இந்தியன் எக்கானமில பாத்தீங்கன்னா ஜிடிபியில பாத்தீங்கன்னா 30% நம்ம வந்து இம்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறோம் நம்மளோட ஜிடிபியில.
ம் ம் ம்
எக்ஸ்போர்ட் பண்றது 23%. ஸோ கிட்டத்தட்ட 53% பொருட்கள் வந்து உங்களுக்கு உள்ளேயும் வருது, வெளியிலையும் போயிட்டு இருக்கு.
ஓகே, சரிங்க சார்.
மொத்தமா 53%.
ம்
அதுல வந்து நீங்க வந்து ஒரு நல்ல ஒரு ஆப்டிமைஸ் பண்ணி கடல்சார் வாணிகத்துக்கு வந்து ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து அதுல உள்ள சிக்கல்களை கலைந்தீர்கள் என்றால் நம்ம இந்த வருங்காலத்தில் நம்ம வளர்ந்து வருகின்ற பாரதம் சொல்றோம் பாத்தீங்களா, அது 2047க்கு போக வேண்டாம், அது 2040 இல்ல 35 காலகட்டத்திலே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
ஓகே சார், நம்ம தொடர்ந்து பேசலாம். திரு பாலாஜி சார், நம்ம கொள்கை அளவில் நீங்க கடல்சார் வாணிபத்தில் சர்வதேச அளவில் இருக்கின்ற என்ன ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு, அதை எப்படி நம்ம மாற்றத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது? இந்த பாலிசி லெவலில் how do you derive certain facts உங்களுக்கு?
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கடல் சார்ந்த லா ஆஃப் the sea convention அப்படின்னு ஒன்று இருக்கு.
ம் ம் ம்
லா ஆஃப் the sea convention பார்த்தீங்கன்னாக்கா இந்தியா வந்து லா ஆஃப் the சீல இருக்கு. பட் ஆனால் யுனைடெட் ஸ்டேட்ஸ் லா ஆஃப் the சீலேயே இல்லை அட் ஃபர்ஸ்ட்.
ம் ம் ம்
சி கடல் சார் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோன் இருக்கு, அதில் இவ்வளோ நாட்டிக்கல் மைல்ஸ் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ரைட் டு சேஃப் பேச்சஸ் இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் வந்து ஆர்டர்லேயே இருக்கு.
ம்
பட் ஆனால் அந்த அளவுக்கு அதை ஃபாலோ பண்ணுறாங்களா அப்படிங்கிறதா இன்டர்நேஷனல் கம்யூனிட்டி ஃபாலோ பண்ணுறாங்களா அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின்.
ம் ம்
பட் ஆனால் நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய அத்தனை அண்டை நாடுகளும் இந்தோனேஷியாவை தவிர I think அத்தனை அண்டை நாடுகளும் நம்ம வந்து law of the sea convention வச்சு நம்ம கரெக்டாக அந்த பவுண்டரிஸ் வச்சு ட்ரேட் பண்ணிட்டு இருக்கோம்.
சரி. ம்
ஆனால் மற்ற நாடுகள் அது செய்யறது இல்லை.
ம் ம் ம்
அதுதான் வந்து நம்ம நாட்டுடைய வந்து ஒரு சிறப்பு அம்சம்.
ஓகே.
நம்ம வந்து லா ஆஃப் the சீயை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம், இன்டர்நேஷனல் சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணினா அதுக்கு தகுந்தபடி தான் நம்ம ட்ரேட் பண்ணுறோம். இப்போ அமெரிக்கா வந்து பார்த்தீங்கன்னா லா ஆஃப் the சீயை ரேட்டிஃபை பண்ணவே இல்லை.
ம் ம்
பட் ஆனால் நம்ம ரேட்டிஃபை பண்ணியிருக்கோம்.
ம் ம் ம்
ஸோ அது வந்து ஒரு பேசிக் திங். அது மட்டும் இல்லை, நம்ம வந்து WTO பார்த்தீங்கன்னாக்கா வேர்ல்ட் ட்ரேட் ஆர்கனைசேஷன் we are actually part of that. அதுக்கு தகுந்தபடி சில நார்ம்ஸ் இருக்கு, அதுக்கு தகுந்தபடி சில ரெகுலேஷன்ஸ் இருக்கு. அது தவிர மேரிடைம் செக்யூரிட்டி, மேரிடைம் ட்ரேட்ல மேரிடைம் செக்யூரிட்டி இருக்கு, அதையும் நம்ம ஃபாலோ பண்ணி தான் இருக்கோம். இந்தியா வந்து is a very responsible power, அதுல எந்த சந்தேகமும் கிடையாது.
ம். இல்ல, இப்ப இந்த மாற்றங்கள் வேகமா நடக்கணும்னு சொன்னா உலக நாடுகள் வந்து என்ன வகையான விஷயங்கள்ல முதலீடு, மேபி போர்ட் டெவலப்மெண்ட்ல செய்யணுமா, இல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்றதுக்கு செய்யணுமா, இல்ல இப்ப இந்த மாநாடு மூலமாக இந்த முதலீடுகள் வருவது எந்தெந்த எந்தெந்த ஏரியாக்கள்லாம் வந்து முதலீடுகள் ஈர்க்கப்படும் அப்படின்னு பாக்குறேன்.
நம்ம நாட்டிலே சி வந்து பாத்தீங்கன்னா போர்ட் டெவலப், சி லாஜிஸ்டிக்ஸ்ல பாத்தீங்கன்னா போர்ட் டெவலப்மெண்ட் இம்பார்ட்டன்ட் கான்செப்டா இருக்கும்.
ஆமா, ஆனா
நம்ம நாட்டில் வந்து பாத்தீங்கன்னாக்கா because of various reasons, because of other issues வந்து பாத்தீங்கன்னா நம்மளால வந்து போர்ட் டெவலப்மெண்ட்டுக்கு அதிகமான அளவு ஃபோக்கஸ் பண்ண முடியல.
பண்ணல, பண்ண முடியலையா?
ஆனா even after especially after independence, especially ஏன்னா because British வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஃபுல் கண்ட்ரி இதுவே வந்து ட்ரேட்ல
இல்ல இல்ல ஆமா, நீங்க ம் இல்ல, மொத்தம் அவங்களோட டிரான்சாக்ஷனே பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 100% 80% தான் இருக்கும். நீங்க சார் சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா இதுல ஒரு 27% இருக்கு, இல்ல 28% இருக்குன்னு சொன்ன மாதிரி இறக்குமதி ஏற்றுமதி இல்ல, அவங்க மொத்தமே வந்து கடல் வழி வாணிகம் தான், வேற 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 ரூட் இல்லாம இருந்துச்சு.
இருந்த. ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா வேரியஸ் அதர் ரீசன்ஸ்க்காக நம்ம நாடு சுதந்திரம் அடைந்த போது பாத்தீங்கன்னாக்கா கான்டினென்டல் இஷ்யூஸ் அதிகமாக நம்ம டெரிட்டரிஸ் அது வந்து ஒரு மேஜர் ஒரு ஃபேக்டரா வந்து இருக்கும்போது territory defending the territories was a major primary reason.
Okay,
And அதனால வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து அதில் மோஸ்ட்லி ஃபோக்கஸ் பண்ணால் அது கரெக்டும் கூட, there is no doubt about that. But ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு மேரிடைம் பவராக ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கோம். நமக்கு வந்து மேரிடைம் ட்ரேடுங்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான வந்து இருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா merchant navy forms the backbone of trade.
right Right.
அது வந்து இன்னும் நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம நாட்டில் பல நாடுகளுடைய ஷிப்ஸ் தான் அதிகமாக நம்ம இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். மெர்ச்சன்ட் நேவி நம்ம நாட்டு ஷிப்ஸ் ஏன் யூஸ் பண்ணுறதுல, அது ஏன் வந்து அதுக்கான ரீசன்ஸ் இருக்கு. நம்ம நாட்டில் இன்னும் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து பெனின்சுலார்ல வந்து பார்த்தீங்கன்னா சில போர்ட்ஸ் நல்லா டெவலப் பண்ணலாம், தூத்துக்குடியை டெவலப் பண்ணலாம், நாகப்பட்டினத்தை டெவலப் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, அந்தமான் வந்து ஒரு பார்த்தீங்கன்னா gateway to South East Asia.
ம்
ஆனால் அதில் வந்து போர்ட் டெவலப்மெண்ட் இப்போ அதிகமாக இல்லை. அதில் ஒன் ஆஃப் the subset தான் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு Great Nicobar project.
ம்
Great Nicobar project எப்படி அவங்க டெவலப் பண்றாங்க, அதனால மேரிடைம் இது எவ்வளோ டெவலப் ஆகும், அதனால இந்தியாவுக்கு வந்து சவுத் ஈஸ்ட் ஏஷியா மற்றும் பியாண்ட் the Indo Pacific எப்படி டெவலப் பண்ணலாம், அதில் வந்து கவர்மெண்ட் வந்து ஃபோக்கஸ் பண்ணி பண்ணும். அப்படி பண்றதுக்கான இனிஷியேட்டிவ் தான் இந்த மேரிடைம் வீக் அவங்க டெவலப் பண்ணி பண்ணிருக்காங்க.
ஓகே. இப்போ இல்ல 85 நாடுகள்ல முக்கியமான நாடுகள்லாம் நீங்க எதை பாக்குறீங்க? என்ன வகையான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கொண்டு வர முடியும்? இல்லை இங்கிருந்து நாம என்ன டெக்னாலஜி மற்ற போர்ட்ஸ் கொடுக்க முடியும்?
முக்கிய டெக்னாலஜி நம்மகிட்டயே இருக்கு சில செகண்ட். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நிறைய லேண்ட் லாக்டு கண்ட்ரிஸ் இருக்கு.
ம் ம்
ஃபார் எக்ஸாம்பிள் நேபாள் இருக்கு, பூட்டான் இருக்கு.
சரி, ரைட்.
அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஈவன் சென்ட்ரல் ஏஷியன் கண்ட்ரிஸ் இருக்கு. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மேரிடைம் கிடையாது. ஸோ அவங்க என்ன பண்ணாங்க, நம்ம இந்தியாவை வந்து டிபெண்ட் ஆகி இந்தியாவோட இது பண்ணி போவோம்,
இது பண்றதுக்கு உண்டான இந்த கண்ட்ரீஸ்லாம் தில் பி அவங்க மூலமா நாமளும் பயனடைவோம், நம்ம மூலம் அவங்களும் பயனடைறதுக்கு உண்டான நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு நீங்க பாக்குறீங்க.
வாய்ப்புகள் இருக்கு.
சரி சார். சார் சுப்பிரமணிய சார், நான் உங்ககிட்ட மீண்டும் வர்றதுன்னு கேட்டீங்கன்னா, இது இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பார்ட்ல பாக்குறப்ப இந்த ஒரு 85 நாடுகள் 1 லட்சம் பேர் வர்றாங்கிற பட்சத்தில் ஒரு 10 லட்சம் கோடி முதலீடுங்கிறப்ப என்னென்ன ஏரியாவில் எந்தெந்த நாடுகள் வந்து பங்களிப்பை கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குன்னு பாத்தீங்கன்னா இன்னும் 2 நாள் இருக்கு. 31ஆம் தேதி தான் முடிவடைந்தது. இந்த 5 நாட்கள் தொடர்ச்சியாக நடைபெறுகிற பொழுது என்ன வகையான முதலீடு ஈர்ப்பதற்குண்டான ஒரு அட்ராக்ஷனை இந்தியா காமிக்க போகுதுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க, எப்படி வரும்னு நினைக்கிறீங்க சார்? அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 1.5 கோடி பேருக்கு உண்டான வேலை வாய்ப்புகளும் இருக்குதுங்கிற ஒரு கூற்றையும் சொல்லியிருக்காங்க.
சார், இதுக்கெல்லாம் முன்னாடியே ஒரு வேலை வாய்ப்புகள் வரும்.
ஆமா.
ஆமா ஆமா. இதற்கு ஒரு அச்சாரம் போடுவதாக தான் நிறைய டிஸ்கஷன் நடந்துட்டு இருக்கு. Indo Middle East Europe corridor சொல்லிட்டு கப்பல் மூலமாக கடல் வழி போக்குவரத்து யூரோப் அண்ட் மிடில் ஈஸ்டுக்கு நம்ம உள்ள எப்படி அவங்க சரக்கு போக்குவரத்து எடுத்துன்னு போறதுக்காக ஒரு திட்டம் வந்து முன்னாடி தொடங்கியிருக்காங்க, ஒரு 1.5-2 வருடங்களுக்கு முன்னாடி.
ம் ம்
ஸோ அந்த திட்டத்தை நம்ம வந்து மற்ற நாடுகளோட ஒரு MOE மாதிரி நம்ம ஒர்க் பண்ணும்போது, ஸோ நம்ம நாட்டு வழியாக கடல் வழியாக வந்து சரக்கு போக்குவரத்து போகும்போது அப்ப என்னன்னா உங்களை ஆப்வியஸ்லி நீங்க வந்து அந்த போர்ட்டை வந்து நீங்க மேம்படுத்தி ஆக வேண்டும்.
ம் ம் ம்
போர்ட்ல வந்து நீங்க ஹேண்டில் பண்ற அந்த சரக்குகளை ஹேண்டில் பண்ணுகின்ற எக்யூப்மெண்ட்ஸா இருக்கட்டும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸா இருக்கட்டும், அதெல்லாம் நீங்க வந்து அதற்கு தான் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் தேவைப்படும்.
ரைட்.
இந்த 10 லட்சம் கோடி சொல்றாங்க
இல்ல நீங்க சொன்ன மாதிரி இந்த கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணணும்னு சொன்னா மத்த எல்லாத்தையும் நம்ம இன்க்ரீஸ் பண்ணி ஆகணும் அதுக்கு. ம்.
இன்க்ரீஸ் பண்ணி ஆகணும். அதற்கு அந்த கெப்பாசிட்டி வந்து ஒன்னு போர்ட்டுல கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்றது, ஆனா கெப்பாசிட்டி ஹேண்டில் பண்றதுக்கு அந்த பொருட்கள் வேற எங்க இருந்தாவது வரணும் இல்லையா? இப்போ மேனுஃபேக்சர் பண்ணிருக்கணும் யாராவது.
ஆமா.
ஸோ அந்த பொருட்களை நீங்க வந்து மற்ற மாநிலங்களிலிருந்து எடுத்துக்கொண்டு வருவதற்குண்டான தரைவழி போக்குவரத்தை வந்து நீங்க வந்து ஏற்படுத்தி ஆகணும்.
ம்
ஸோ தரைவழி போக்குவரத்துக்கு நல்ல நெடுஞ்சாலைகள் போட்டாகணும், உள்ள மாநிலங்களுக்கு உண்டான நெடுஞ்சாலைகளை போட்டாகணும். ஸோ அதன் மூலமாக தான் சொல்றாங்க இப்போ வந்து வேலை வாய்ப்புகள் பெருக ஆரம்பிக்கும். அந்த நெடுஞ்சாலைகளை வந்து வெறும் கப்பல் வழிக்கு மட்டும் நம்ம சரக்குகளை எடுத்துன்னு வர மாட்டோம், அங்க உள்ள ரூரல் எம்ப்ளாய்மெண்ட் வந்து பெருக ஆரம்பிக்கும். அதை சார்ந்து அங்க புதிய புதிய நிறுவனங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இன்னொன்னு சொல்ல, ஷிப் பில்டிங் இண்டஸ்ட்ரி வருவாங்க. அந்த துறைமுகத்தின் பக்கத்துல பார்த்தீங்கன்னா ஷிப் பில்டிங் இண்டஸ்ட்ரீஸ் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ ஷிப் பில்டிங் இண்டஸ்ட்ரீஸ் வரும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதுதான் அதை ஒட்டி தான் உங்களுக்கு 1.5 கோடி மக்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும்.
ம் ம்
பிளஸ் நிறைய வந்து இதை ஒட்டி வந்து உங்களுக்கு நிறைய வரி சட்டங்கள், ஓகே, இன்கம் டாக்ஸா இருக்கட்டும், இல்ல வந்து ஜிஎஸ்டியா இருக்கட்டும், இல்ல சென்ட்ரல் எக்ஸைஸா இருக்கட்டும், கஸ்டம்ஸ் டியூட்டியா இருக்கட்டும், இதை சார்ந்து நிறைய வரி விலக்குகள் வந்து அதுல கொடுக்குறாங்க. அது மிக முக்கியமாக பாத்தீங்கன்னா அந்த கஸ்டம்ஸ்ல வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க வந்து வெளிநாடுகள்ல இருந்து இறக்குமதி பண்றீங்க அப்படின்னா கஸ்டம்ஸ் டியூட்டி கட்டணும். திருப்பி அதை வந்து மேல்நாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னா கஸ்டம்ஸ் டியூட்டி கட்ட வேண்டாம். ஸோ அதற்குண்டான அது மாதிரியான ஒரு பிசினஸ் பிளான் ஒருத்தர் வச்சிருக்காங்க அப்படின்னா, அவங்க துறைமுகத்துக்கு பக்கத்திலேயே ஒரு இடத்த வந்து விலைக்கு வாங்கி அங்க வந்து ஃபேக்டரியை கட்டிட்டு துறைமுகங்கள் மூலமாக இம்போர்ட் பண்ணி அங்கேயே மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு அப்படியே அவர்களை எக்ஸ்போர்ட் பண்ணி அனுப்பலாம். இது வந்து ஒரு புதிய திட்டம் வந்து manufacturing in warehouse and other regulations சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் இருக்கு மத்திய அரசாங்கத்துல.
ஓகே.
அதன் மூலமாக துறைமுகத்தை ஒட்டி ஒரு ஃபேக்டரியை கட்டிட்டீங்க அப்படின்னா, அது எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் ஃபேக்டரியா இருந்தது அப்படின்னா நீங்க கஸ்டம்ஸ் டியூட்டி இல்லாம இம்போர்ட் பண்ணிக்கலாம் இந்த துறைமுகங்கள் இருக்கிறதுனால. அதை தாண்டி அங்க எக்ஸ்போர்ட் பண்ணதுக்கு, மேனுஃபேக்சர் பண்ணினதுக்கு அப்புறம் அதை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு அந்த துறைமுகங்களை உபயோகித்துக் கொண்டு நீங்க வந்து அதை எக்ஸ்போர்ட் பண்ணிடலாம். ஸோ இது வந்து export orient and import orient undertakings வந்து மிக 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 தெரிஞ்ச வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்கும். இந்த இதுல 10 லட்சம் கோடி முதலீடு சொல்றோம் பாத்தீங்களா. நம்ம வந்து குறிப்பா 10 லட்சம் கோடி எப்படி நம்ம வந்து அளவு சொல்றது அப்படின்னா, தமிழகத்துல வந்து கடந்த 5 ஆண்டுகளாக நம்ம வந்து 10 லட்சம் கோடிகள் முதலீடுகள் ஈர்த்திருக்கோம்னு சொல்றாங்க.
ம்
ஆனா இந்த ஒரு 3 அல்லது 4 நாட்கள்லயே உங்களுக்கு 10 லட்சம் கோடிகள் வெறும் இந்த மேரிடைம் போர்டுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்டா 10 லட்சம் கோடிகள் வருதுன்னு பார்க்கும்போது அண்டை நாடுகளா ஒரு செக்டார்ல மட்டும் வருது.
ம் ஒரு செக்டர்ல இருந்து மட்டும் எடுத்துருக்கிறோம். ம்
பட் ஒரு குறிப்பிட்ட ஒரு 4-5 நாட்கள்ல இந்த முதலீடுகள் வந்து MOU sign பண்றாங்க. இது எதை காண்பிக்கிறதுனா இந்தியாவின் மேல மற்ற நாடுகளுக்கு உண்டான ஒரு அபார நம்பிக்கையை காமிக்கிறது.
ம் ஓகே.
இங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணினா வந்து என்ன இன்வெஸ்ட் பண்றோமோ அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து சேஃபாக இருக்கும், செக்யூராக இருக்கும். ஏன்னா இங்க வந்து எக்கனாமிக் பாலிசிஸ் வந்து எந்த அரசாங்கம் வந்தாலும் டக்கு டக்குன்னு ஓவர் நைட்ல மாத்திட மாட்டாங்க. ஸோ அவர்களுக்கென்று தெரியும்.
ம் ம்
ஏன்னா இங்க வந்து இங்க இருக்கிற இது வந்து சோசியலி செக்யூர்டு ஸ்டேட், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. எக்கனாமிக்லி ஆல்சோ
இல்ல மோர் ஸ்டேபிள் பொலிட்டிக்கல் ஸ்டேட்ங்கிறதையும் பார்க்கலாம். நம்ம பல்வேறு பிரச்சனைகள் லா அண்ட் ஆர்டர்லாம் கரெக்டா இருக்குதுன்னு பார்க்கலாங்கிறது இருக்கலாம். அது ம் ம்
ஆமா, சட்டம் ஒழுங்கெல்லாம் நல்லா இருக்கிறதுனால எம்ப்ளாய்மெண்ட் ஸ்கில்டு லேபர் இங்க இருக்கிறாங்க. மெயினா ஸ்கில்டு லேபர் இங்க இருக்கிறாங்க.
ம் ம்
இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் கண்ட்ரி இது. இங்க வந்து நம்ம வந்து 28 மாநிலங்கள் இருந்தாலும் நம்ம வந்து பல்வேறு மொழிகளை பேசினாலும் காமன் பிசினஸ் லாங்குவேஜ் வந்து இங்க அனைவருக்கும் வந்து ஒரு ஆங்கிலம் தெரிஞ்சிருக்குதுங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது அந்த இன்வெஸ்ட்மெண்ட், அதனாலதான் உங்களுக்கு அட்ராக்டிவ் இன்வெஸ்ட்மெண்ட் 10 லட்சம் கோடி 4-5 நாள்ல வருதுன்னா இதெல்லாம் மிக முக்கியமான காரணம்.
ஓகே. அப்ப இந்த அடிப்படையில் இப்ப நீங்க சொல்றதை வச்சு உலகளாவிய ஒரு போக்குவரத்து மையமா இந்தியா மாறத்துக்கு உண்டான எல்லா சாத்தியக்கூறுகள் இருக்கிறத பாக்குறீங்களா? அதுதான் ஃபோர்ஸி பண்றோமா நம்ம அதை?
அதுதான் போர்ட்ரி பண்றோம். அதுதான் இப்ப வந்து நீங்க அந்த சைட்ல இருந்து பாத்தீங்கன்னா, ஸோ மிடில் ஈஸ்ட்ல இருந்து இங்கேருந்து நம்ம மிடில் ஈஸ்டுக்கு வந்து பொருட்களை எடுத்துக்கொண்டு போகிறோம்.
ம் ம்
அங்கேருந்து யூரோப்புக்கு போகுது, அங்கேருந்து யூஎஸ்ஏக்கு போறாங்க. சரி, அதாவது ஒரு இந்த Indo Europe Middle East corridor என்ன சொல்றாங்கன்னா, கடல் வழி மூலமாக சரக்கு போகுது, அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் தரை வழியில ட்ரக்ல போகுது பொருட்கள், அதுக்கப்புறம் ஒரு வாட்டி ஒரு இதுல செக்டார்ல வந்து ட்ரெயின்ல போகுது.
ரைட்.
அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா இந்த போக்குவரத்து வந்து நம்ம கையாள்வது வந்து மற்ற நாடுகளோட சேர்ந்து பல்முனை போக்குவரத்தை நம்ம ஹேண்டில் பண்றதுனால ஒரு சரக்கு, ஒரு பொருள் வந்து தேவையானவர்களுக்கு அவங்க வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்ல இருந்தாலும் சரி, உலகின் அடுத்த மூலையில இருந்தாலும் குறைந்த விலையில பொருட்களை வந்து அவர்களுக்கு எடுத்துக்கொண்டு செல்ல முடியும், தரமான பொருட்களை எடுத்துக்கொண்டு செல்ல முடியும். அதற்கு வந்து நம்மளோட international relationship is very very important. இப்போ வந்து இன்டர்நேஷனல் ரிலேஷன்ஷிப் கார்டியலா இருக்கிறதுனாலதான் அனைத்து நாடுகளோட ஒரு சுமூகமான பொலிட்டிக்கலையும் சரி சோசியல்லையும் சரி நம்ம ஒரு நல்ல உறவை பேணி பாதுகாப்பதனாலதான் அனைத்து நாடுகளும் இங்க இன்வெஸ்ட் பண்ண வராங்க.
ஓகே
நம்மளாலையும் அனைத்து நாடுகளோட ட்ரேட் பண்ண முடியுது.
ஓகே. இதுல இன்னொரு முக்கியமா நீங்க இப்போ நம்ம சுற்றுலா பத்தி பேசினா கூட அது மிகப்பெரிய பொருளாதாரம் கூட ஒரு மக்கள் சார்ந்த அவங்களோட கம்ஃபர்ட் சார்ந்த இல்ல சுற்றுலா தலங்கள் விஷயத்துக்கு உண்டான விஷயங்களை இம்ப்ரவைஸ் பண்ற மாதிரி ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 11 சிட்டில வாட்டர் மெட்ரோ ஸ்கீம்ங்கிற ஒரு மூலமாக அதையும் இனிஷியேட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அது எவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு? அது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உருவாக்குறதுக்கு உண்டான ஸ்பேஸ் திட்டங்கள் இருக்கா சார் அதுல?
இல்ல, கண்டிப்பா. அதாவது அன்எக்ஸ்பிளாய்டட், அதாவது இன்னும் அதை நம்ம வந்து உள்ள போய் பார்க்கவே இல்லை. அந்த மாதிரியான தரைவழியில தான் நிறைய நம்ம பண்ணிட்டு இருக்கோமே தவிர ஆகாய மார்க்கம் வழியாகவும் தரைவழி மார்க்கமாக தான் நமக்கு இன்னைக்கு தேதியில டூரிசம் வந்து டெவலப் ஆயிட்டு இருக்கு. இந்த நீர்வழி தடங்களுக்கு நம்ம இன்னும் போக எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணவே இல்லை, அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணவே இல்லை.
ரைட்.
நம்ம அதை எக்ஸ்ப்ளோர் பண்ண பண்ணதான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு இதான்
இல்ல இப்ப இந்த கொண்டு வந்திருக்காங்க இந்த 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 தடவை எக்ஸ்ப்ளா இந்த ப்ராஜெக்ட்ல அது வந்திருக்கு இப்ப.
வந்திருக்கு. அதுதான் இப்ப வந்து ஒரு நல்ல நல்ல முடிவு அது. இப்ப இந்த பண்ணினதுனால பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு 8 அல்லது 10 வருடங்களுக்குள்ள இந்த மாதிரியான ஒரு போக்குவரத்து இங்க இருக்கு. இப்போ ஒரு டூரிசம் வந்து இங்க பெரிய இண்டஸ்ட்ரியா வளர்ந்து கொண்டு வருகிறது. கிட்டத்தட்ட இந்தியாவில என்ன சொல்றாங்கன்னா ஒரு $500 பில்லியன் வந்து டூரிசம் இண்டஸ்ட்ரி இருக்குன்றாங்க.
ரைட்.
லைட் ஹவுஸை சுத்தி நீங்க வந்து டூரிசம் ஸ்பாட்ஸ் உருவாக்கலான்றாங்க. இந்த இதுல லைட் ஹவுசஸ் எவ்வளவு இருக்கு நம்மள்ட்ட? 17 துறைமுகங்கள் இருக்கு சொன்ன பார்த்தீங்கன்னா துணை துறைமுகங்கள், அதுலலாம் லைட் ஹவுஸ் இருக்கும். ஸோ அந்த லைட் ஹவுஸை சுத்தி கூட நீங்க டூரிசம் டெவலப்மெண்ட்டை உருவாக்குங்க. அதுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா நிறைய வந்து புராதன கோயில்கள் இருக்கும், புராதன இடங்கள் இருக்கும். ஸோ அதன் மூலமாக பாத்தீங்கன்னா டூரிசம் டெவலப், கல்ச்சரல், இந்தியாவோட கல்ச்சரை, பாரத கல்ச்சரை வந்து அனைவரும் வந்து வந்து பார்ப்பதற்கும் வந்து அறிந்து கொள்வதற்கும் தெரிந்து கொள்வதற்கும் நிறைய வழித்தடங்களை நம்ம உருவாக்க முடியும். அதுலதான் அதை அடிப்படையில் எடுத்துக்கொண்டுதான் வந்து இந்த திட்டத்துல மேரிடைம் வீக் 2025ல இதையும் ஒரு வந்து ஒரு ப்ரொவிஷனா கொண்டு வந்திருக்காங்கன்னு நான் பாக்குறேன்.
Okay okay sir, okay sir, நன்றி சார் உங்களோட கருத்துக்கு. பாலாஜி சார், இறுதியா உங்களோட பார்வை, நான் முக்கியமா பார்வை, will it become a world hub for நம்ம இந்த மேரிடைம் டிரான்ஸ்போர்ட்ல சொல்லுவாரு, அதுக்குண்டான சாத்தியக்கூறுகள்
கண்டிப்பாக அது வந்து மேஜர் ஒரு ரீசன். ஏன்னா பார்த்தீங்கன்னாக்கா இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா it's a very an important geo strategic position. அதில் மேரிடைம் ட்ரேடுக்கு வந்து இந்தியா வந்து பார்த்தீங்கன்னாக்கா மலாக்கா ஸ்ட்ரெயிட்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இங்கே வந்து இந்தியன் ஓஷனில் பார்த்தீங்கன்னா பல ஸ்ட்ரெயிட்ஸ் இருக்குது, பல சோக் பாயிண்ட்ஸ் இருக்குது. அந்த சோக் பாயிண்ட்ஸை கண்ட்ரோல் பண்ணுறது இந்தியா. எப்படி வந்து நம்ம வந்து அட்லாண்டிக் ஓஷன், பசிபிக் ஓஷன் இருக்கும், இந்தியன் ஓஷனுங்கிறது இந்தியாவோட ஓஷனான ஒரு மிகப்பெரிய ஒரு இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். அதை வந்து இந்திய அரசாங்கம் மிகவும் சாமர்த்தியமாக பயன்படுத்தி கொண்டு இந்த மேரிடைம் வீக் மூலமாக தன்னுடைய மேரிடைம் ட்ரேடை not only in India but outside India develop பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்கு, வாய்ப்புகள்.
வளர்க்கும் வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி சார். ரொம்ப நிறைய கருத்துக்களை நிச்சயமா பகிர்ந்து கொண்டீங்க. ஏன்னா நிறைய விஷயங்கள், புதிய விஷயங்கள், ஏன்னா கடல் சார்ந்த வணிகமாகட்டும், கடல் சார்ந்த பயணமே குறிப்பிட்ட ஒரு மக்களுக்கு உண்டான ஒரு பரிச்சயமாக தான் இருக்கும். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக இந்தியா வந்து வல்லரசாவதற்குண்டாக இந்த மாநாடு மிகப்பெரிய பேருதவியா இருக்குங்கிறது மட்டும் உங்களோட கருத்துக்கள்ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட இரண்டு விருந்தினருக்கும் நிகழ்ச்சியை பார்த்த உங்களுக்கும் நன்றி நேயர்களே. மீண்டும் மற்றொரு பேசும் நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.